அந்த துவையலை தொட்டுக்கா.
ஐயா நம்ம பேருங்கய்யா?
எம்பலாட லாடசாமி.
லாடசாமி. இப்போ காலை சாப்பாடு சாப்பிட்றீங்க.
காலை சாப்பாடு
ஆ, இப்போ வந்து ஆடு வந்து மேய்ச்சல கொண்டு போக போகிறீங்களா ஐயா?
மேய்ச்சல் கொண்டு போகிறோம்.
தினந்தோ இப்போ ஆடு மேய்ச்சல கொண்டு போகிற இந்த தொழில் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஆ, காலையிலே வந்து தண்ணி சாப்பாடு தான், கஞ்சி சாப்பாடு தான் சாப்பிடு.
கஞ்சி சாப்பாடு தான்.
ம்.
கஞ்சி சாப்பாடு.
ஆ.
நான் நைட்டுக்கு அங்கே வந்துடுவேன்.
ஆ.
வந்துட்டு கடையில் போய் ப படுப்போம்.
ம்.
கடையில் படுத்துட்டு வருவோம்.
ம். ம்.
அதோட கஞ்சி காலை காலையில் கோலை ஓடிச்சிட்டு போவோம்.
ம். ம்.
அப்புறம்
மதியத்துக்கு ஏன் மதியத்துக்கும் கஞ்சி தானா?
மதியத்துக்கு கஞ்சி தான்.
அது தூக்குச்சட்டில் கொண்டு போயிடுவீங்க.
ஆமாம், தூக்கினா
ஆ. அது உள்ள என்ன குழம்புயா?
நெத்தில கருவாடு.
நெத்திலி கருவாடா?
ஆமாம், கஞ்சி மதியத்துக்கு கா துவையல் சுண்டைக்காய்.
நெத்திலி கருவாட்டு குழம்பு கஞ்சி. இது வந்து மதியத்துக்கு. காலையில் கஞ்சி, துவையல், சுண்டைக்காய். ஆ, இப்போ கஞ்சி சாப்பாடு தான் வந்து உங்களுக்கு இந்த காடுகளில் மேய்ச்சலுக்கு போகிற
மேய்ச்சல் போடுறது தான் இந்த அந்த கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்.
குளிர்ச்சியாக இருக்கும்.
சோறு கொண்டு போனால் தண்ணி தாவத்து போ போட்டு கொல்லும்.
ம்.
அப்போ அதுக்கு நாலு நாள் தண்ணி கஞ்சி போட்டு கஞ்சி விடணும்.
ம். நீங்கள் ரொம்ப தூரம் ஆடுகளை அழைச்சி நடந்து போகிறதுக்கு தான் ரொம்ப சத்தாக இருக்கும்.
ரொம்ப
ஆ, மற்றபடி இட்லி தோசை அந்த மாதிரிலாம் சாப்பிட காலை சாப்பாடு எப்பயுமே கஞ்சி தான்.
அதெல்லாம் இல்லை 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 அதில் காலை சாப்பாடு கிடையாது. எப்பவுமே கஞ்சி தான்.
ஆ, நீங்கள் விரும்பி சாப்பிட்ற காலை சாப்பாடு கஞ்சி தான், மற்ற சாப்பாடு பிடிக்காது.
ஆமாம், காலை கஞ்சி தான், மற்ற சாப்பாடு இல்லை.
ஆ, இப்போ உள்ள நாகரிகமான காலத்தில் நிறைய இந்த யாரும் கஞ்சிகளை விரும்ப மாட்றாங்க இல்லையா?
அந்தந்த காலத்தில் நாங்கள் வந்து ஆடு மாடு மே மேய்க்கும் போது கூழ் கம்மங்கஞ்சி தான் குளித்தோம்.
ம்.
இந்த வரது சோறு சாப்பிடுவோம், சாப்பிட்டோம்.
ம்.
இப்போ இருக்கிற காலத்தில் வந்து அப்போ உள்ள காலத்தில் அப்போ கோமரத்தை கட்டு தான் ஆடு ஆடு மாடு மேய்ச்சோம்.
ம்.
ரொம்ப கஷ்டம் அந்த நேரத்தில் மேய்க்கும்போது.
ம். ம்.
அதோட இப்போ இப்போ இருக்க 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 இந்த நெல்லிக்கஞ்சி குடிச்சதுனால கால் உழையுது, எல்லாம் உழையுது.
ம். ம். ம்.
என்ன கூழுங்க அம்மங்கஞ்சி குடித்தா கூழுங்க அம்மங்கஞ்சி குடித்தா கொஞ்சம் தெம்பு இருக்கும்.
ம். ம்.
இது இந்த நெல்லிக்கஞ்சி குடிச்ச அன்னைக்கு இருக்கிறது பூரா சத்து இருக்கிறது குறையுது.
ம். குறையுது.
ஆமாம்,
ஓ, இந்த கஞ்சி சாப்பாடுலேயே அந்த அளவுக்கு சத்து கிடையாது.
அந்த சத்து கிடையாது. ஆமாம், அன்னைக்கு அந்த கம்மங்கஞ்சி குடித்ததுனால தான் நம்மளுக்கு இது வரைக்கும் ஒரு நோயும் இல்லாமல் ஒரு மண்டடி இல்லாமல் இது வரைக்கும் நான் அந்த காலத்தில் சாப்பிட்டதுலேருந்து இப்போ எனக்கு எழுபத்தி நாலு ஆச்சு.
ஆ, அந்த அன்னைக்கு குடித்த நெல் கம்மங்கஞ்சோரில். ஆ. ம். ம். என்ன வயசு நமக்கு? எழுபத்தி நாலு ஆச்சு.
ம்,
அப்போ இன்னமும் ரொம்ப தூரம் காலையில் ஒரு நாள் முழுவதும் நடப்பீங்க ஆடுகளை அழைச்சிக்கிட்டு.
ஆமாம், ஆடு ஆடு மேய்ச்சிட்டு வருவோம்.
ஆ, அந்த அளவுக்கு சத்தாக இருக்கிறதுக்கு நீங்கள் அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடு தான்.
அன்றைக்கி சாப்பிட்டதுலேருந்து தான் அந்த அந்த உடம்புல சத்து இன்னமும் வரையாமல் ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டு.
ம். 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 இப்போ உங்களுக்கு இந்த கஞ்சி சாப்பாட்டுக்கு எனக்கு இந்த ஒரு கூட்டு குழம்பு, இந்த தொ- இந்த ஒரு வெஞ்சனம் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நம்மளுக்கு வந்து இந்த மிளகா, இந்த சுண்டை வத்தல், இதுதான் நம்மளுக்கு பிடிக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த மற்றது அந்த ப இப்போ உள்ள நாகரிகத்தை சாப்பாடுல எனக்கு பிடிக்காது, எதுவும் பிடிக்காது.
ம். பிடிக்காது, ஆ.
முக்கியமாக இது தான் நான் சாப்பிடுவேன்.
ஆ.
ஆமாம்.
இன்னைக்கு இப்போ சாப்பாட்டுக்கு என்னென்ன கூட்டு வச்சிருக்கிறீங்க?
இன்றைக்கி சாப்பாட்டுக்கு போட்டது இந்த சுண்டை வத்தல், இந்த துவையல்.
சுண்ட வத்தல் துவையலா?
ஆமாம்.
ஆ.
இது காண துவையல், இந்த பருப்பு துவையல், இதை தான் நம்மளுக்கு பிரியமாக பிடிக்கும்.
ம். ம். ஆ.
ம்.
பார்த்தீங்களா? போட்டோ இதே மாதிரி
கூழ் இருக்கு.
இது என்ன கூழுமா?
கேப்பக்கூழ்,
கேப்பக்கூழ், கேப்பக்கூழ்
கேப்பக்கூழ், சுண்ட வத்தலா?
சுண்டை வத்தல், முறைப்பட்ட வத்தல்.
ஊறப்பட்ட வத்தல்,
ஊற போட்ட வத்தல்.
ஆமாம். அவர் மாதிரி என்ன மாதிரி தான் அவரு.
ஆ.
அவர்
மிளகா வத்தல்.
ஆ.
அவர் நல்லது போல திங்க மாட்டார், என்ன மாதிரி தான் அவர்.
ஆ. ஓ.
இவர் நம்மளுக்கு ஆடு கொஞ்சம்
நீ சொல்லு, அப்பாவை கூட்டு போய் ஆட்டு கடையில
ஆ.
மேய்க்காரு.
ஆ.
எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டுலாம் இருக்காரு.
ஓ, அங்கே ஆட்டு கடையில் இருக்காங்களா?
அதான் நான் இவன்ட்ட சொன்னேன், உங்களை
ஆ.
இவர் போன உடனே அவர் வருவார்.
கொண்டு போய் ஆட்டு கடையில இருக்கணும்.
ஓ சரி, ஐயா போனோடனே அவங்க வந்துடுவாங்க. இப்போ அவங்களுக்கு தான் அந்த கூழ் கொடுத்து விட்றீங்க.
ஆமாம், கூழும் காப்பியும் கொடுத்துருவேன்.
ஓ, டெய்லி காலையில் கூழ் கொடுத்துருவீங்க. ம். இது நீங்கள் வீட்டிலேயே செய்கிறது?
இங்கே வந்து கஞ்சி தான் குடிப்பாங்க அவங்களும்.
ஓ சரி.
இவரை பார்த்தா அவரை பார்க்க வேண்டாம்.
ஆ.
எங்கள் வீட்டு ஆடு ஆடு வச்சிருக்கிறோம்.
ஆ.
சின்ன பிள்ளை அவங்க அப்பு காலத்துலேருந்து அவங்க தாத்தா காலத்துலேருந்து வச்சுருக்காங்க.
ஆ. ஆ.
அதனால அந்த ஆட்டை நாங்கள் விடலை. அஞ்சு பேர் அவங்க ஆடை பிறந்தவங்க எல்லாரும் ஆட்டை விட்டுட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் மட்டும் வச்சுருக்கோம் ஆட்டை.
ம். ம்.
ஆமாம்
இன்னமும் சாப்பாடு இந்த கூழ் கஞ்சி இந்த மாதிரி சாப்
ஆமாம். இந்த இந்த மட்டும் கடுங்காப்பியை தான் கொடுத்து விடுவேன்.
ஓ, காப்பியும் கடுங்காப்பி தானே?
ஆமாம், கடுங்காப்பி கடுங்காப்பி.
ஓ, இதில் இருக்கிறது கடுங்காப்பி. கடுங்காப்பி அப்புறம் கூழ் போகுது.
ஆமாம்
ஆ.
அவரே எந்த பொருளும் திங்க மாட்டாரு, என்னோடு சேர்ந்தாலும் தான்.
ம்.
ஆமாம்.
ஆ.
ம்.